உலகில் விடுதலை போராட்டம் என்ற ஒரு எண்ணம், சிந்தனை எப்போதெல்லாம் யாருக்கு வந்தாலும் நிச்சயமாக தமிழீழத்தில் தோன்றிய விடுதலை புலிகள் என்கிற போராட்டம், அந்த இராணுவ கட்டமைப்பு என்பது நினைவுக்கு வரும். விடுதலை புலிகள் படை என்றால் அது துவக்கு ஏந்திய இராணுவ படையாகத்தான் பலருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அண்ணன் திலீபன் அவர்களுடைய ஈகத்திற்கு பிறகு உலகில் அமைதிக்கான ஒரு போராட்டம் ஒருவரை அடையாளம் சொல்ல வேண்டுமென்றால் அது தமிழன் திலீபனைத்தான் நினைவு கூற இயலும். உலகத்தில் எந்த இராணுவ கட்டமைப்பும் செய்ய முடியாதவற்றை தன்னுடைய தமிழுக்காக, தன்னுடைய மக்களுக்காக தனி ஈழம் வேண்டுமென்று உருவாக்கியவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். அவர்கள் உருவாக்கிய விடுதலை புலிகள் இராணுவ கட்டமைப்பு உலகில் எந்த இராணுவத்திலும் இல்லாத அளவுக்கு நேர்மையும் துணிவும் ஈகமும் கொண்ட உன்னத கட்டமைப்பாக இருந்தது. கூடுதலாக அந்த இராணுவ கட்டமைப்பில் ஆண் பெண் என்ற பாகுபாடுகள் ஏதுமல்லாமல் எல்லோருக்கும் ஓர் அடிப்படையில்தான், எல்லோரும் சமம் என்ற அடிப்படையில்தான் அந்த கட்டமைப்பு இருந்தது. உலகத்திலேயே மிக உன்னதமான ஒழுக்கமான ஒரு இராணுவம், ஒரு இராணுவ படை இருந்ததென்றால் அது தமிழீழத்தில் இருந்த விடுதலை புலிகள் அமைப்பு தான். இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி ஆறு, இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இந்த ஆண்டில் தன்னுடைய மண்ணுக்காக தன் உயிரை உண்ணாநிலை போராட்டம் இருந்து, சொட்டு நீரும் அருந்தாமல் உண்ணாநிலை போராட்டம் இருந்து ஆகச்சிறந்த அமைதி போராட்டம், அமைதி போராட்டம் என்றால் அதற்கு அண்ணன் திலீபனைத்தான் நினைவு கூற முடியும். அந்த அளவுக்கு சொட்டு நீரும் அருந்தாமல் ஆயுதம் ஏந்தி போராடும் வல்லமை, தகுதி, அதற்கான தேவைகள் இருந்தும் அமைதி போராட்டத்தை முன்னெடுத்து உயிர் ஈகம் செய்த நாள்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த ஆண்டில் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தலை தியாக தீபம் அண்ணன் திலீபனுக்கு நினைவாக போற்றுகின்றோம். அண்ணன் விட்டு சென்ற பணியை நாம் எடுத்து செய்ய வேண்டும்.
சிங்களவர்கள் பிடியில் ஈழத் தமிழர்கள் இருந்தது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் தெரிந்ததென்று தியாக தீபம் அண்ணன் தீபன் அவர்கள் உரையாற்றிய காணொளியில் கேட்டேன். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழர்கள் ஈழத்தின் ஈழத்தமிழர்கள் சிங்களத்தின் பிடியிலிருந்து விடுதலையாகி தமக்கான விடுதலை, தமக்கான இலக்கு என்பது தமிழீழம் என்று அவர்கள் அறவழி போராட்டங்களை செய்த தந்தை செல்வா அதன் பிறகு தலைமையேற்று இராணுவ கட்டமைப்பு உருவாக்கி கடைசி நொடி வரை என்றும் என்றும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாது, ஈழத்தமிழ் மக்கள் மட்டுமல்லாது, உலகில் உள்ள அனைத்து தமிழ் மக்கள் மட்டுமல்லாது அனைத்து மக்கள் மனதிலும் நீங்கா இடம் பிடித்த மேதகு வே அண்ணன் பிரபாகரன் அவர்கள், அவர்களுடன் துணை நின்ற ஒவ்வொரு படை வீரர்கள், அக்கா தங்கை தோழன் தோழி அனைவருக்கும் அவர்களுடைய நினைவை தியாக தீபம் அண்ணன் திலீபன் நினைவு நாளை ஒட்டி அனைவருக்கும் நினைவேந்தலை செலுத்துகிறோம். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு விழித்து கொண்ட ஈழத்தமிழர்கள் போல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் ஆரிய திராவிட கூட்டத்தில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து விடுதலையை பெற வேண்டும், நாம் அடிமையாக இருக்கிறோம் என்றே தமிழ்நாட்டு தமிழர்கள் சிந்திக்காமல் இருப்பதுதான் பெருத்த வேதனையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு உறவுகளே, நாம் இன்னும் அடிமையாகத்தான் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை கிடைத்தது என்று சொன்னது ஆங்கிலேயன் இங்கிருந்து நேரடியாக சென்று விட்டான். அதன் பிறகு தமிழர் அல்லாத வடபகுதியைச் சேர்ந்த இந்தியாவின் வடக்கு பகுதியில் உள்ளவரிடம் நாம் இன்னும் அடிமையாக இருக்கிறோம். தில்லிக்கு தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு அடிமையாகத்தான் இருக்கிறது. நமக்கான விடுதலை என்பது கிடைக்கும் வரை நாம் அறவழி போராட்டத்தை, மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம், போராட்டம் இவற்றை செய்வதன் மூலம் தில்லியிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். நமக்கான தமிழ்நாட்டுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசியம். தமிழ் தேசியர்களுடைய இலக்கு என்பது தமிழ் தேச இறையாண்மையுள்ள தேசம் அமைப்பதுதான். தமிழர்களுக்கு தமிழ் தேச இறையாண்மையை பெற்றுக்கொள்வதுதான் நமக்கான இலக்கு. அதை இப்போது தில்லி வைத்திருக்கிறது. அதனிடமிருந்து பெறுவதற்கு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அண்ணன் தியாக தீபன் இந்த நினைவேந்தல் நாளில் நாம் உறுதியேற்போம். நமக்கான விடுதலையை நாம் பெறுவோம். களத்திற்கு வராமல் நமது கருத்தை நம்மால் வெறும் கருத்தாகத்தான் வைத்து கொண்டிருக்க முடியும். களத்திற்கு வர வேண்டிய சூழல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையினால் கருத்தியல் தளத்திலும் களத்திலும் நின்று களமாடுவோம். நமக்கான இலக்கை நாம் வெற்றி கொள்வோம்.